අපිට පැමිණිලා ගැන පොඩ්ඩක් කතා කරලා ඉන්නද? හරි පොඩ්ඩක් මයික් එක මයික් නා නාරායන පිළිස්ස වනන්ද රාජා නා ජා තේසිය මක්කල් வடகொழும்பில் வடகொழும்புக்கான இணைப்பாளராக பிரதான அமைப்பாளராகவும் நிறைவேற்று உறுப்பினராகவும் கொழும்பு கொழும்பு தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினராகவும் நாங்கள் இந்த அரசியல் கட்சியில் இருந்து கொண்டிருக்கேன் கடந்த பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஐயாயிரம் போட்டுகளுக்கு மேல முப்பத்தி மேற்பட்ட போட்டு வாக்குகளுக்கு மேல நான் பெற்று கொழும்பில் கொழும்பு கொழும்பு மாவட்டத்தின் ஒரு பிர ஒரு முன்னணி முன்னணியான வேட்பாளராகவும் ஒரு ஒரு புற கூண்ட வாக்கு பெற்றவனாகவும் நான் திகழ்ந்தேன் இதுவரை காலமும் நான் எந்த ஒரு மக்க எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு விஷயங்களுக்கும் நான் தொடர்பு இல்லாதவனாக இருந்தேன் கடந்த இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக எத்தனையோ அந்த பிள்ளைகள் படிக்குது எத்தனையோ பிள்ளைகள் இலவசமாக வார பிள்ளைகளுக்கு இலவசம் கொடுத்திருக்கேன் இயலாத பிள்ளைகளுக்கு ஃபீஸ் ஒன்றும் எடுக்கிற இல்லை அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்குரிய சகல என்ன உதவி வேணுமோ நான் செய்து கொடுத்திருக்கேன் இதுவரை காலமும் ஒரு காலமும் நான் பிள்ளைகள் பக்கமும் ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமும் நான் எந்த விதமான ஒரு தொந்தரவும் இந்த விதமா செய்யல ஆனா பிள்ளைகளோட கண்டிப்பான ஒரு இதாக இது நடந்து கொண்டேன் இப்ப கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் இந்த கல்வி நிலத்திற்குள் நான் இருக்கிற வேலை நான் உள்ளுக்குள்ள போற வார குறைவு எனக்கு கடந்த இருபத்தி கடந்த பிப்ரவரி மாசம் ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இந்த பிள்ளை இந்த ஹம்சுக்காண்ட பிள்ளை பதினெட்டாம் தேதி எங்கட கல்வி நிலையத்தில் அவர் வந்து இணைந்திருக்கிறார் அந்த இணைந்த முதல் வாரத்திலே அவட காதலையும் மூக்களையும் இரத்தம் அந்த அன்றைக்கு வந்த இடத்துல இரத்தம் மூக்களும் காதல வந்திருக்கின்றது அதை அந்த காது மூக்குல வந்த அந்த அண்டு பிள்ளைகளும் சேருமாறும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு முதலுதவி செய்து அவருக்கு தண்ணி உதவ தண்ணி முகம் எல்லாம் கழுவி அவங்களோட அப்பாவை தாவப்பனார தொலைபேசியை தொடர்பு கொண்டு அந்த பிள்ளை அவங்களோட அப்பாட பாடம் கொடுத்தனாங்க ரெண்டாவது கிழமை வந்து ரெண்டாவது கிழமை பிள்ளை வந்து கிளாஸுக்குள்ள அது முதல் நாளோ ரெண்டா நாள்னு தெரியாது அந்த பிள்ளை ரெண்டே ரெண்டு பாடம் தான் அந்த கழிவுகளை எடுக்கின்றது ரெண்டாம் நாள் அந்த பிள்ளை வந்து மயக்கம் போட்டு ஒரு பிட் வந்து விழுந்ததுக்கு அது அந்த பிள்ளைகளுக்குள்ள இருந்து எல்லா பிள்ளைகளையும் சேர்ந்து அந்த பிள்ளையை அனுப்பி அந்த பிள்ளைக்குரிய முதலுதவியும் செய்து அந்த அந்த இருக்கிற வாங்கல் இருக்கின்ற அவருடைய மேசையில் இருத்தாட்டி பிறகு அந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சம் நோமலா வந்த பிறகு அந்த பிள்ளைகள் ரெண்டு தெரிஞ்ச பிள்ளைகள் அவங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் ரெண்டு பேரோட வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு அந்த ஆசிரியர் இந்த நிலைமை எனக்கு தெரியாது கடசுரை மூன்றாவது கிழமை மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நான் நம்புறேன் மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நான் எனக்கு தெரிஞ்ச என்ற அறிவு மட்டத்தில் இந்த பிள்ளை ஒரு தனியே ஒரு ஒரு இடத்துல இருந்தது ஒரு கிளாஸ் ரூமுக்கு தனியே இருந்தது அந்த தனியே இருக்கிற நேரம் ஒரு ஒரு தாப்பன் ஒரு பேரன்ட் வந்து இந்த பிள்ளைய ஒருக்கா பாருங்க சார் அப்ப நான் ஒரு வித்தியாசமா யோகி என்ன சொன்ன இந்த பிள்ளை என்ன காதலோட சம்பந்தப்பட்டதோ இல்ல வேற சம்பந்தப்பட்ட அக்கன்னு நான் போய் என்ன இல்ல என்னம்மா நீங்க இடத்த இருக்கிறீங்க தனியே இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன் இல்லை அங்க முன்னுக்கு இருக்கிற இடம் உங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் அன்றிருக்கு அந்த ரூமுக்குள்ளே தனியா இருக்குங்க விடத்த இல்ல எனக்கு அஞ்சு மணிக்கு கிளாஸ் அந்த அஞ்சு மணிக்கு கிளாஸுக்கு நான் போறதுக்காக வண்டி வெயிட் பண்ணிக்கிறேன் நீங்க இங்க இருக்கையில் இங்க பாய்ஸ் நிக்கிறான்னு நீங்க அங்க போங்க முன்னுக்கு போய் இருங்க ரெண்டு நான் சொன்னேன் சொல்ற நேரம் கதைச்சு கொண்டு இருக்கிற நேரம் பிள்ளைக்கு ஒரு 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 விதமான உடம்புல ஒரு ஃபிட் மாறி ஒரு உடம்பு ஒரு நான் நம்புற ஒரு அட்னோமெண்ட் மாதிரி தெரிஞ்சு எனக்கு அப்பதான் நம்ம பிள்ளைக்கு கொண்டேன் இந்த பிள்ளை ஒரு ஒரு வித்தியாசமாயிருக்கு தான் அந்த தாய் சொல்லிருக்குறா ஒரு பேரன் சொல்லியிருக்க இந்த பிள்ளையை நோட் பண்ணுங்க சார் என்று சொல்லி உடனே நான் அந்த பிள்ளை சொன்னேன் நீங்க முன்னுக்கு ரிசப்ஷனுக்கு போய் தெளிவம் பண்ணி அம்மாவை கூப்பிடுங்க என்று சொல்லி அதே நேரத்தில் அம்மாவை கூப்பிட்டு போட்டு அந்த பிள்ளை என்ன நடந்தது திருப்பி பார்த்தேன் அந்த பிள்ளை போய் கிளாஸ் ரூம்ல கடைசி மேசையில கடைசி இருக்கிற பெஞ்சில வாடி இருந்து கொண்டிருக்கிறது அப்ப அதுக்குள்ள ஒரு அரை மணி தேத்துக்குள்ள அம்மா வந்து இந்த பிள்ளையை என்ன செய்த நீங்க இந்த பிள்ளைக்கு ஒரு சோம் இல்லாம இருக்கு இந்த பிள்ளைக்கு என்னத்தை நீங்க நீங்க என்ன பாக்குறீங்க நீங்க இப்படியான பிள்ளையில எங்களுக்கு அனுப்ப வேணாம் அனுப்புறதுன்னா சுகமான பிள்ளைக்கு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு என்ன நடந்து என்று சொன்னால் அது தான் பாதுகாப்பு கொடுக்கோம் தான் எல்லாம் செய்யணும் அதுல எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் இந்த கிளாஸுக்கு என்ன பிள்ளை ஒரு விழுந்துட்டு செய்து என்ன நடந்துட்டு சொல்லி வரும் அந்த பயத்துல நீங்க பிள்ளைய ஒழுங்காக மெடிசன் எடுத்து ஒழுங்காக அந்த வைத்திய செய்து உங்களுக்கு விருப்பம் அனுப்ப இல்லாட்டி வேற கிளாஸுக்கு அனுப்புறோம்னா அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பணும் அப்ப அந்த பிள்ளை இவங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிற நேரம் அஞ்சு நிமிஷம் காய்ச்சி கொண்டிருக்கிறான் அந்த பிள்ளை கடைசி டைம்ல பின்னு வெஞ்சிருந்த பிள்ளை திரும்பி பார்த்துது நான் அம்மாவோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன் அந்த கிளாஸ் ரூமுக்கும் எனக்கும் அந்த ரிசர்வ் அந்த டேபிளுக்கு இருந்திட குறைஞ்சது நூறு மீட்டராக இருக்கும் குறைஞ்சது நூறு மீட்டர் அப்ப அதுக்குள்ள அதுல வந்து அந்த பிள்ளை டக்குன்னு சேர்க்கையும் சொல்லாமல் யார்டையும் சொல்லாம பேக்கை தூக்கிட்டு வந்து கடைசியா இருந்தபடியா ஒருத்தருக்கும் தெரியாது முன்னுக்கு இருந்த பிள்ளைகளுக்கு கூட தெரியாது இந்த பிள்ளை எலும்பித்து போறது தெரியாது யாரும் பக்கத்துல பிள்ளைகளுக்கு தான் எலும்பித்து போதும் இந்த பிள்ளை வந்த உடனே அம்மா அப்பா அங்கே வீட்டா போவோம் மட்டுது அப்படியே போனவங்கதான் போனவங்க பிப்ரவரி தேதி போனவங்க போனவங்கறார் அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது வந்ததா வரலையாண்டு எனக்கு தெரியாது நான் நினச்சா அந்த பிள்ளை வந்திருக்க இப்ப எத்தனை பிள்ளைகள் ஒரு மாதம் பிறகு வருது ரெண்டு மாதத்துக்கு பிறகு வருது ஆறு மாதத்துக்கு பிறகு வருது அப்ப நான் எதுவும் யோசிக்கவும் இல்லை அதை பற்றி நான் கவனிக்கவும் இல்லை ஆனால் இந்த பிள்ளை போன பிறகு சார் அங்கிருந்து இந்த பிள்ளையை எழும்பி வர்றதை கண்டு பார்த்து வந்த இந்த பிள்ளை போன பிறகு சார் இந்த பிள்ளை தான் சோம்பில்லாம ஒன்று பிட்டா வந்து விழுந்ததும் காதாலம் வத்த பிள்ளை இதே பிள்ளை தான் சார் அப்ப நான் சொன்ன முடிவு சரி இந்த பிள்ளைய வீட்டுக்கு அம்மாட்ட கிட்ட கொடுத்த சரி நான் தெரியுமா ரோட்ல இருந்து நான் வெளியில போவேன் சொல்லையும் இல்லை ஆனால் அம்மாட கையில பாரம் கொடுத்த நான் ஆனா இதே நேரத்துல அம்மா ஒரு மீடியா கான்பரன்ஸ் சொல்லிக்க நான் கிளாஸுக்குள்ள போயும் அந்த பிள்ளையை எழுப்பி இந்த பிள்ளையட பேரை சொல்லி நீ அங்கேயோ ராமநாதன் குழந்தையில ஒரு பிரச்சனையா இருக்கு அதால இந்த சொன்னதாக ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது அந்த குற்றச்சாட்டு பொய்யானது அந்த குற்றச்சாட்டு பொய்யானது ஆகவே இந்த குற்றச்சாட்டு இருக்கிற மாஸ்டருக்கும் பிள்ளைகளுக்கு தான் தெரியும் நான் அந்த கிளாஸ் ரூமுக்கு பின்னு கூட நான் போகல கிளாஸ் ரூம கிட்டியும் அட்டியும் பின்னு பாக்குறேன் எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ள அங்க முண்டசரில் இருந்து பாலர் வகுப்புல இருந்து அட்வான்ஸ் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் நடக்குது சிங்கள மீடியம் நடக்கு எந்த ஒரு கிளாஸ் ரூமுக்கும் அஞ்சு பேர் இருந்தாலும் ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ள நான் எட்டி பார்க்கறதும் இல்லை போகிறதும் இல்லை என்ற இதில் ஏன்னு சொன்னால் நான் ஒரு டீச்சரையோ பிள்ளையில டிஸ்டர்ப் பண்ணுற விருப்பம் இல்லாதபடியாக நான் எட்டி கூட பார்க்குறல இந்த சம்பவம் ஒரு மூன்று நாளைக்கு பிறகு மீடியாவில் சோசியல் மீடியாவில் என்று பேர் வருகிறது ராஜேஸ்வரி கல்யாணத்துக்கு போன பிள்ளைகள் அங்கே இருந்த அதிபர் அங்கே இருந்த உரிமையாளர் இவரை மாணவர்களுக்கு மத்தியில் எழுப்பி நீ அந்த ஒரு உனக்கு உனக்கு நடத்த சரியில்லை நீ அதால் நீ இந்த கிளாஸுக்கு வர நான் அனுப்புறேன் சொல்லி சோசியல் மீடியாவில் வந்தோடு நான் அமைதி காத்தேன் எப்போயும் உண்மை வரும் என்று சொல்லி அந்த உண்மை விரைவில் வரும் அந்த உண்மை எப்படி வரும் எனக்கு அது மேலதிகமாக நான் கதைக்க நான் விரும்பல அந்த உண்மை உண்மையான உண்மையாக வரும் ஆனால் எனக்கு இதில் பின்னணியில் நான் ஒரு அரசியலாக அரசியல்வாதியாக இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியாகத்தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடித்தாங்க கடந்த ஏழு எட்டு நாளாக ஆறு ஏழு நாளாக என்ன நிம்மதியும் குறைச்சி டே டு டே செய்கிற வேலையிலையும் இல்லாமக்கி என்ன ஒரு ஒரு சங்கடத்து நிலைக்கு வந்து என்ன இந்த இந்த கொழும்பு பிரதேசத்தை ஒரு ஒரு வேண்ட தட வேண்டப்படாதவனாக மாத்திருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா ஆகவே இந்த சிஏடிக்கு நான் பாரம் கொடுத்திருக்கேன் இவங்க அந்த சிடியில கொடுத்திருக்கேன் நாங்க என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன பேஸ்புக்ல வந்த அவ்வளவு நீங்க செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்திருக்கேன்